வேறு தமிழ்நாடு சந்திக்கிற
உறுப்பினர் சேர்க்கையின் போது 4 ஆண்டு சாதனைகளை எல்லாம் எடுத்து வைப்போம்.
அதே மாதிரி தமிழகம் தொடர்ந்து சந்திக்கிற பிரச்சனைகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஃபேக்ட் ஃபைண்டர் ஏதாவது
இப்போது நான் சொன்னதே, ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, அச்சுறுத்துகிறது, பல்வேறு நிலைகளிலே தொடர்ந்து தொல்லை கொடுக்கிற அரசாக ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாடு அரசுக்கு தொல்லை தந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் முறியடிக்கிற வகையில், அதை மக்களிடத்திலே எடுத்து சொல்லக்கூடிய வகையிலே இந்த உறுப்பினர் சேர்க்கை பிரச்சாரம் ஓரணியில் தமிழ்நாடு முழக்கம் அமைந்தது.
சரி, எதிர்கட்சியே இல்லாத மாநிலமாக உருவாக்குறதுக்கான திட்டமா இது இருக்கா?
ஜனநாயக அடிப்படையில் நாங்கள் மாபெரும் ஜனநாயக இயக்கம் திமுக, நாங்கள் பெருமுயற்சி எடுக்கிறோம். மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி ஒன்றிய பாஜக அரசை, அவருடைய மக்கள் விரோத அரசு, பாசிச போக்கினை கண்டிக்கிற விதத்திலே நாங்கள் இந்த முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறோம். எதிர்கட்சிகளே இல்லாத நிலை என்கிற நோக்கம் எங்களுக்கு அல்ல. எனவே நாங்கள் கண்ணியத்தோடு, கட்டுப்பாட்டோடு, கடமை உணர்வோடு இந்த பணியினை நிறைவேற்றுவோம். இருக்கிற தொகுதி பார்வையாளர்கள், அதே நேரத்தில் மாவட்ட கழக நிர்வாகிகள், இந்த முன்னோடிகள், அணியில் சார்பணியில் இருக்கிற நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள் எல்லோரும் இணைந்து அதில் ஈடுபட இருக்கிறார். 3ஆம் தேதி
எதிர்கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் நிறைய சந்திக்கிறோம் அப்படிங்கிறீங்க. எதிர்கட்சி அதிமுகவோட பொதுச் செயலாளர் சொந்த மாவட்டம், இங்கே உங்களுக்கு ஒத்துழைப்பு எப்படி இருக்கும்?
இதில் எந்த தடையும் இல்லை. எல்லோரையும் நேரில் அணுகி எங்கள் இயக்கத்திலே உறுப்பினராகுங்கள் என்று அவர்களிடத்திலே கேட்டுக்கொள்வோம். அதன் அடிப்படையில் அவர்களுடைய விருப்பத்தை பொறுத்து இருக்கிறது. நாங்கள் அந்த முயற்சியிலே முழுமையாக ஈடுபடுவோம்.
உறுப்பினர் சேர்க்கைக்காக மட்டுமா?
சட்டமன்ற தொகுதிகளிலும் சுமார் 40% அளவிற்கு உறுப்பினர்களை சேர்க்கிற அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். அப்படி 40% உறுப்பினர்களை சேர்ப்பதென்றால் இந்த மாவட்டத்தில் கட்சி மாவட்டங்கள் 3 மாவட்டங்களிலும் 12 லட்சம் பேரை உறுப்பினர்களாக சேர்ப்பதற்கான அந்த மாபெரும் முயற்சியிலே நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம். அதில் வெற்றிகரமாக செய்து முடிப்போம்.